நடிகர் முத்துக்காளை அவர்கள் இளங்கலை தமிழ் இலக்கியத்துல முதல் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்காரு. இது அவருடைய மூன்றாவது பட்டப்படிப்பு அப்படின்றதுனால நிறைய பேர் தொடர்ந்து இவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதுல இந்த மூன்றாவது பட்டத்தை பெற்றிருக்காரு நடிகர் முத்துக்காளை அவர்கள். ஸோ இவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய இன்ஸ்பிரேஷனலா இருக்காரு அப்படின்னு இவரை நிறைய பேர் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். சண்டை பயிற்சியாளராக ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட முத்துக்காளை அவர்கள் தன்னுடைய பதினெட்டாவது வயதுல கராத்தாவில் பிளாக் பெல்ட்டும் வாங்கியிருக்காரு. இதையடுத்து சினிமா மீது இருந்த ஒரு ஆர்வத்தினால தனது சொந்த ஊரான ராஜபாளையத்திலிருந்து சென்னைக்கு வந்திருக்காரு. சில படங்கள்ல ஸ்டண்ட் மாஸ்டராகவும் பணியாற்றியிருக்காரு. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான பொன்மனம் படத்தின் மூலமா நடிகராகவும் அறிமுகமானாரு. மேலும் வடிவேல் அவர்கள் கூட சேர்ந்து நிறைய நகைச்சுவை காட்சிகளை நடிச்சிருக்காரு. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான பேய் இருக்க பயமேன் படத்திலையும் கூட இவர் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் தற்போது இவர் இளங்கலை தமிழ் இலக்கியத்துல முதல் வகுப்புல தேர்ச்சி பெற்று பட்டமும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது இவருடைய மூன்றாவது பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்றாங்க. முன்னதாக இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்துல பிஏ வரலாறு படிச்சு தேர்ச்சி பெற்றாரு. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எம்ஏ தமிழும் படிச்சு அதுலயும் தேர்ச்சி பெற்றிருந்தாரு. இப்போ இவருடைய ஐம்பத்தி எட்டாவது வயதுல இவருடைய மூன்றாவது பட்டத்தை இவர் வாங்கியிருக்காரு. ஸோ இவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனலா இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து இவரை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.